கும்பகோணம் அருகில் உள்ள திருப்புவனம் இந்திரா நகரில் அருள் பொலிவோடு எழுந்தருளியிருக்கும் சித்தர்களின் தலைவியான ஆதிசக்தி ஞான பீடத்திலே மிக அற்புதமான முறையிலே சித்தர்களின் யாக வேள்வி குழு அன்னையர்களுடைய இந்த 4 கால வேள்வியானது கண்ணன் அடிகளுடைய குருவர்களோடு அன்னையர்கள் மிக அற்புதமான முறையிலே இறைவனை இந்த அக்னி குண்டத்திலே எழுந்தருளச் செய்து அந்த அக்னியில் இருக்கின்ற இறைவனை கலசத்தில் எழுந்தருளச் செய்து இந்த கலசத்தில் இருக்கிற புனித நீரை 18 சித்தர்களுக்கும் அன்னையாக விளங்குகின்ற ஆதிசக்திக்கும் இன்னும் சிறிது நேரத்திலே கும்பாபிஷேகம் என்ற ஒரு நிகழ்வு 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வானது நீங்கள் எல்லோரும் மிக புண்ணியம் செய்தவர்கள். புண்ணியம் செய்தார்க்கு பூவும் நீரும் உண்டு என்று முன்னோர்கள் நமக்கெல்லாம் அருளியிருக்கிறார்கள். அந்த வகையிலே 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கப்பெறுகின்ற இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்தவர்களுடைய வம்சாவளிகள் ஏழேழு ஜென்மத்துக்கும் தீமைகள் இல்லாமல் நன்மைகள் பெருகி இறைவனோடு ஒற்று வாழுகின்ற குடும்பங்கள் இந்த பூ உலகிலே இந்த பொன்னுலகிலே மிக சிறந்தவர்களாக விளங்கக்கூடுவார். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் ஜனங்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த காரியத்தை செய்ய முடியாது. வகுத்தவன் வகுத்தபடி எல்லாம் தொகுத்தவன் தொகுப்பான் என்கின்றபடி இறைவனுடைய அருள் கட்டளை, நீங்கள் தான் இங்கே இருக்கணும்னு இறைவனுடைய அருள் கட்டளை. இன்னார் கையில் தான் எனக்கு வந்து அபிஷேகம் நடக்கணும், இன்னார் கையில் தான் இது நடக்கணும்னு இறைவன் வகுத்திருக்கிறார். நம்மளாம் ஒன்றும் கிடையாது. சாமி ஒன்று சொல்லுவார், அங்கே ஒன்று நடக்கும். அது இறைவன். இறைவன் அந்த காரியத்தை செய்கிறான். யாருனால எப்படியெல்லாம் பண்ணணும்னு. இன்னைக்கு தெய்வீக அம்சம், அதாவது அம்பாளுடைய உதிரம் விழுந்த இடம்தான் 51 சக்தி பீடம். இன்றைக்கு சக்தி இல்லை என்றால் சிவம் இல்லை என்று சொல்கிறார்கள். சக்தி இல்லைன்னா எதுவுமே நடக்காது. சிவம்னா சிவாய நம்ம அப்படின்னு உட்கார்ந்துக்குவாங்க. சக்தி இணைஞ்சாதான் ஒரு காரியங்கள் வந்து எல்லா நல்லது கெட்டது நடக்கும். ஆகையினால இந்த பிரபஞ்ச சக்தி பஞ்சபூத சக்தி இன்னும் நமக்கெல்லாம் நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கான அனைத்தும் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்றால் இந்த உங்களோட அன்னையர்கள் எல்லோரும் நீங்கள் வந்து இப்பெல்லாம் மனசார அந்த சித்தர்களுடைய மந்திரத்தை சொன்னீங்க. இது நம்மளுக்கு மட்டும் கிடையாது, அதனுடைய பலன் இங்கே வந்தவங்களுக்கோ மற்ற இந்த இடத்துக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் அல்ல அனைத்து இடத்துக்குமே இந்த பலன் கிடைக்கும்.
உலகத்தில் எந்த இடத்துல பஞ்சபூத சக்தி சீராக இயங்கோணுங்கிற ஒரு அருள் பிரார்த்தனை தான் இந்த இடத்துல சாமி செய்கிறார். இந்த செய்யறதுனால பலன் வந்து இது அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. நல்லவன் கெட்டவன் தீமை எல்லாத்தையும் காப்பது தான் நம்ம காக்கிற தெய்வம் தான் நம்ம தெய்வம். அதனால் இந்து மதத்தில் நம்ம செய்கிற இன்னைக்கு வழிபாடு நிகழ்வுகள் உங்களுக்கெல்லாம் கிடைத்து உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருந்து எல்லாம் நிறைவாக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவுடன் வாழவும் நிம்மதி பெறவும் நிறைவுடன் வாழவும். வாழ்றது நிறைவாக இருக்கணும், சிறு சிறு குறையில்லாமல் நிறைவாக இருக்கணும். எதாக இருந்தால் ரொம்ப பெருமையாக பெருசாக அனுபவிக்கணுங்கிறது இல்லாமல் சின்ன அனுபவம் கூட நிறைவாக இருக்கும். நிறைவுடன் வாழவும் நிம்மதி வேணும் மனசுக்கு. நிம்மதி எப்போ கிடைக்கும்? நம்ம எத்தனையோ தொழில் இருக்குது, வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமங்கள் எல்லாம் இருக்குது. அந்த சிரமமெல்லாம் விட்டு போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இறைவன்கிட்ட இருக்கும்போது உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்குதா இல்லையா? வாழ்க்கையிலிருந்து துன்பத்திலிருந்து விடுபட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இன்னைக்கு எல்லாரும் தெய்வத்தோடு ஒன்றா இருக்கிறீங்க. கவலையே வேண்டியதில்லை, எதுவுமே நம்ம நினைக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கு ஒரு நாள் நமக்கு இறைவன் கொடுத்துருக்கிறான் அதிகமாக வாழ்க்கையில். இன்னைக்கு ஒரு நாள் அதிகமாக கொடுத்துருக்கிறான் வாழ்க்கையில். எல்லாரும் 100 வயசு வாழ போகிறவங்க. யாராச்சும் 100 வயசு நான் வாழ்ந்துருவேன், கட்டாயமாக நான் வாழ்ந்துருவேங்கிற கை தூக்குங்க. எனக்கு இருக்குது அந்த சக்தி, 100 வயசு நான் வாழ்ந்தே தீர்வன். யாராச்சும் கை தூக்குங்க. என்னடா அது ஒருத்தன் தூக்க மாட்டேங்கிறேன். நம்ம
எல்லாம் வச்சு ஒரு பத்திரிக்கை வச்சு சன்னிதானம் இந்த இடத்துக்கு எழுந்தருளணுங்கிற மரபு தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அம்மா என்ன பண்ணிச்சு, ஒரு போஸ்டரில் அனுப்பிச்சி விட்டுட்டுது அவருக்கு. உடனே அவர் நான் வந்துடுறேன் சுவாமி அப்படின்னு சொல்லி, அது ஒரு இப்படித்தான் இருக்கணும்னு நாம் நினைக்கிறோம். ஆதீனங்கள் மக்களோடு மக்களாக இருந்தால்தான் இந்த சமயம் இன்னும் இந்த உலகம் முழுவதும் வளர்ந்துருக்கும். நம்ம அதாவது என்ன சொல்லுவோன்னா, ஐசோலேஷன் ஃப்ரம் the society அப்படிங்கிற தனிமைப்படுத்திக்கிறது அது வேண்டியதில்லை. நான் இன்றைக்கே ஒரு கோரிக்கையே சொல்கிறேன், மக்களோடு மக்களாக நீங்கள் இப்போ சுவாமி என்ன பல நிகழ்வுகளில் பார்த்துருக்குறேன். மக்களோட மக்களை அவர் இணைஞ்சு போகிறாரு. அவரை பாராட்ட நிறைய பேர் பாராட்டுறாங்க. காரணம் என்னென்னா, அவ்வளவு the simplicity to the core அப்படி தான் இருக்கார். அவ்வளோ எளிமையோடு உங்களோட அமர்ந்து சன்னிதானத்துக்குன்னு ஒரு ஃபுட்டு வேணும் அப்படின்லாம் அவர் கேட்கல. உங்களோட நேற்று உங்களோட தானே உட்காந்து சாப்பிட்டார் சாமி. அதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதாவது ஒரு எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம விரும்புகிறோம். அதனால் இன்னும் வந்து ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிற. மணி 8:15 இருக்குமா? 8. நாம் கரெக்டாக இங்கே 8:45 9 மணிக்கு தான் போகிறோம். அது வரைக்கும் இவர்களுக்கு வெறும் வயிற்றோடு நீ கும்பாபிஷேகம் பண்ண வேண்டாம், கோதுமை கஞ்சியை குடிச்சிட்டு பண்ணுன்னு தான் அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் கோதுமை கஞ்சி அவர்கள் ஏற்றுக்கொள்ள.
வந்து கொண்டிருக்கும் போது இங்க இருந்து ஒரு பட்டாம்பூச்சி இந்த யாகத்துல உட்கார்ந்து 5 கலசத்து மேல இப்படி வந்து இப்படி வந்து அம்பாள் மேல ஏறி பறந்து போச்சு.
சித்தர்கள் எந்த வடிவத்தில் இருப்பாங்க, அது அவர் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார், அந்த பட்டுப்பூச்சியும் நானும் வேறல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மக்கள் 20 வருஷம் கழிச்சு தான் ஓ சுவாமி பட்டுப்பூச்சி வடிவமாக வருவாருங்கிறத அப்புறம் தான் உணர்ந்துட்டாங்க. அதனால் சுவாமி அங்கே உள்ள எழுந்தருளி செய்ய இருக்கோ, அது ஒரு பட்டுப்பூச்சி இவ்வளவு வெப்பத்தில் வந்து எப்படி உட்கார்ந்ததுன்னே புரியல. இந்த யாக குண்டத்தில் இவ்வளவு வெப்பத்தில் வந்து உட்கார்ந்துட்டு அப்போ சித்தர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். மகளிர் செய்வதை சித்தர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதை வந்து அதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. பெண்கள் யாகம் செய்வதை ஒருத்தர் என்கிட்ட பேசினார், மழையே வராது, நாடு சுபிட்சமாக இருக்காது, நீ பெண்களை வச்சு யாகம் பண்ணுறீங்கன்னாரு. பரவாயில்ல, நீ ஏற்றுக்கொள்ளாட்டி பரவாயில்ல, உனக்காக நான் வந்து நல்லது சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு நாம் சொல்கிறோம். புரியுதா? ஏன் இந்த ஒரு அடக்குமுறைகள்னு தெரியல. இது இன்னைக்கு தான். ஏன்னா 30% காடு இருக்கணுங்கிறான், 8% தான் இருக்கு, மீதியை காணோம். எல்லாம் நம்மால் வெட்டி வெட்டி எடுத்துட்டு சின்ன சின்ன செடியை நட்டுட்டு போகிறான். அன்னைக்கு கூட நான் ஒரு இதில் சொன்னேன், கோர்ட்டு.